தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மல்லியங்கரணை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட் வந்து தார் ரோடு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இது பஸ் ரூட் சைட்டு. இது ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நானூறு அடி வருதுங்க. இதை நானூறு அடி வந்து மொத்தம் ஒரு ஏக்கரு. இந்த ஐம்பது ஐம்பது சென்ட்டாக வந்து ரெண்டு பார்ட்டிக்கு பிரித்து கொடுத்துடலாம். நானூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது ஊரை ஒட்டி தான் வருது. ஆனால் வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புஞ்ச இடம் மாதிரி இருக்கும். ஆனால் நஞ்சை நிலங்க இது. இங்கே பாருங்கள், ஊரை ஒட்டி தான், ஊருங்கள்லாம் வந்து அருகாமையில் தான் இருக்குது. ரெண்டு பாகமாக கூட பிரித்து கொடுத்துருங்க. ஐம்பது ஐம்பது சென்ட்டாக. எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்டின் விலை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பதாயிரங்க. இது பாருங்கள், அந்த தென்னை மரத்துலேருந்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கோயில் தெரியுது பாருங்கள். அது வரைக்கும் லாஸ்ட் எண்டு வரைக்கும் வருதுங்க. நானூறு அடி வருது. சைட்டுக்குள்ளே போகிறேன், சைட்டை காட்டுறேன். மொத்தம் ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பதாயிரங்க. இது இது ஒரு அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐம்பது ஐம்பது சென்ட்டாக கூட ரெண்டு பார்ட்டிக்கு பிரித்து கொடுத்துடலாம். இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஐந்து கிலோமீட்டர் வரும்.